அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். புண்ணிய வானவர் பூமழை தூவி நின்று எண்ணுவர் அண்ணல் இணையடி மந்திரம், நன்னுவர் நன்னி நம என்னும் நாமத்தை கண் என உண்ணி கலந்து நின்றாரே. நமசிவய என்கிற மந்திரத்தை தேவர்கள் முதலாகிய சகலரும் இடைவிடாது பாராயணம் செய்து சிவனை வணங்கி நின்றார்கள். இது மேலோட்டமாக பார்க்கும்போது ஏதோ வழிபாடு என்பதாக தோன்றும். ஆழ்ந்து பார்க்கும்போது இதன் தத்துவம் புரிபடும். புண்ணிய வானவர் பூமழை தூவி நின்று எண்ணுவர் அண்ணல் இணையடி மந்திரம். எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளை குறிக்கக்கூடிய மந்திரத்தை வானவர்களும் பூமழை தூவி வணங்கி வழிபடுவார்கள். வானவர் என்று அழைக்கப்படும் போது யார் அவர்கள்? இந்த பூதளத்திலே வாழ்ந்திருந்து சில புண்ணிய காரியங்களை செய்து உடனே பிறவி எடுக்காமல் நீண்ட நெடிய காலத்திற்கு அமரர் உலகங்களை வாழ்ந்திருக்கக்கூடிய ஆன்மாக்கள் வானவர் என்றாகிறார்கள். அவர்களும் கூட அண்ணலுடைய இணையடியை வேண்டி மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்து மறுபடியும் ஒரு மனித உடலை கொடுத்து முத்திக்கான பாதையை கொடுக்கும்படியாக இறைஞ்சி வேண்டியபடியாக இருப்பார்கள். இதன் பொருள் யாதென்றால், வானவர்களாக இருந்தாலும் உயர்ந்த நிலையை பெற்றவர்களாக இருந்தாலும் முத்தி மோட்சத்தை பெற வேண்டும் என்று விரும்பினால் மனித உடல் எடுத்து வந்து தவம் இயற்ற வேண்டும், வாசி பழக வேண்டும் என்பதே இதன் பொருளாகிறது. நன்னுவர் நன்னி நம என்னும் நாமத்தை கண் என உண்ணி கலந்து நின்றாரே. அதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். வானகத்தில் இருக்கக்கூடிய வானவர்களாக இருக்கக்கூடிய தேவர்கள் முதலாகியவர்களும் கூட நமக்கு ஒரு மனித பிறவி கிடைத்து விடாதா, கிடைத்த அந்த மனித பிறவியை கொண்டு அந்த மனித உடலை எந்திரமாக கொண்டு முத்தி மோட்சத்திற்கான பாதையை கண்டுவிட மாட்டோமா என்கிற எண்ணத்தோடு ஏங்கி காத்திருப்பார்கள். கண் என உண்ணி கலந்து நின்றாரே. இதை பற்றிய சிந்தனையிலேயே அவர்கள் சதா காலமும் இருக்கிறார்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இதன் தத்துவம் யாதென்றால், இந்த உலகிலே இருக்கக்கூடிய சகலவிதமான உயிர்குலங்களிலும் மனிதன் என்று அழைக்கப்பட்ட இந்த உடலுக்கு மாத்திரமே வாசிப்பயிற்சியை செய்து அதன் மூலமாக ஜீவனுடைய பிரகாசத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கிறது.
உதாரணத்திற்கு நாம் ஒரு பொருளை, ஒரு உலோகத்தை உருக்க வேண்டும் என்று கருதுகிறோம். அதை உருக்குவதற்கு தேவையான உலை தேவையாகிறது. அந்த உலையிலே இட்டு எரிப்பதற்கு, நெருப்பை எரிப்பதற்கு கரி தேவையாகிறது. இன்ன பிற உபகரணங்கள் தேவையாக இருக்கின்றன. இவையெல்லாம் சரியாக இருந்துவிட்டால் ஒரு குறிப்பிட்ட உலோகத்தை உருக்கி வார்ப்படத்திலே வார்த்து உருவமாக சிலையாக செய்துவிட முடியும். அல்லது விரும்பிய நிலையிலே அதை மாற்றி அமைக்க முடியும். சாதாரணமாக இருக்கக்கூடிய உலோகத்தை ஒரு சித்திரமாக, ஒரு சிலையாக மாற்ற வேண்டும் என்றால் இதற்கு இத்தனை கருவிகள் தேவைப்படுகின்றன. அந்த கருவிகள் இல்லாமல் வெறுமனே தரையிலே கிடக்கக்கூடிய கல்லையும் மண்ணையும் மரத்தையும் கொண்டு இதை சாதிக்க முடியுமா என்றால் முடியாது. எந்த ஒன்றையும் செய்ய வேண்டும் என்றால் அந்த ஒன்றை செய்வதற்கு தேவையான கருவிகள் வாய்த்தாக வேண்டும். ஜீவன் என்று அழைக்கப்பட்ட இந்த பொருளை மேன்மைப்படுத்த வேண்டும் என்றால் மனித உடல் என்கிற கருவி தேவையாக இருக்கிறது. இந்த கருவியை கொண்டுதான் ஞானத்தை பெற முடியும். இதை தேவர்களும் அறிந்திருக்கிறார்கள். அது காரணமாகவே ஏதாவது புண்ணிய காரியங்களை செய்து நீண்ட நெடிய காலத்திற்கு ஆகாய வெளியிலே வாழ்ந்திருக்கக்கூடியவர்களும் கூட முத்தி மோட்சத்தை பெற வேண்டும் என்றால் மனித உடல் எடுத்தே ஆக வேண்டும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் சுட்டிக்காட்டுகிறார். ஆறு எழுத்தால் அவ்வாறு சமயங்கள் 6க்கு 4 24 என்பர். சாவித்திரியில் தலையெழுத்து ஒன்றுல பேதிக்க வல்லார் பிறவியற்றார்களே. 6 எழுத்து, 5 எழுத்து, 8 எழுத்து என்பதாக பலவிதமான மந்திரங்களை சொல்லி அந்த மந்திரங்களை உச்சரிப்பதால் முத்தி மோட்சம் கிடைக்கும் என்று சிலர் கருதியும் இருக்கிறார்கள். இவை ஏதும் உண்மையல்ல. எத்தனை எழுத்துக்களை கொண்டு நீங்கள் எத்தனை விதமான சமயங்களை கற்பித்திருந்தாலும் கூட தலையெழுத்து என்கிற ஒன்று இருக்கிறது. அந்த தலையெழுத்து என்பது எது? எழுத்துக்களுக்கெல்லாம் முதன்மையான எழுத்து. அந்த முதன்மையான எழுத்து என்பதுதான் சாவியாக இருக்கிறது. அந்த சாவி என்பது அண்ணாக்கு பாதையில் இருக்கக்கூடிய தடையாக இருக்கக்கூடிய சுழுமுனை கதவத்தை திறக்கக்கூடியதாக இருக்கிறது. சுழுமுனை கதவத்தை திறக்கக்கூடிய சாவி என்பது எது? அது வாசி. வாசியிலேயும் தலையெழுத்து என்று சொல்லப்படுவது எது? முதல் எழுத்து என்று சொல்லப்படுவது எது? அது அ என்கிற எழுத்து. அ என்கிற எழுத்து சந்திரகலையை குறிக்கிறது. இதை சரியாக புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே பிறவியற்றவர்களாக வாழ்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் மறுபடியும் பிறக்கக்கூடிய நிலையை பெறுகிறார்கள். தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் வார்த்தைகளை மாத்திரம் கொண்டு எந்த ஒன்றையும் புரிந்து கொண்டு விட முடியாது. உண்மையான விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஒரு சித்தருடைய நூலை எடுத்து வாசிக்கும் போது அந்த நூலை முழுமையாக வாசித்து பார்த்தால் மட்டுமே அந்த சித்தர் என்ன சொல்ல வருகிறார் என்பது புரியும். அதை விடுத்து மேலோட்டமாக சில பாடல்களை மாத்திரம் படித்துவிட்டு இவ்வளவுதான் திருமூலர் சொல்லிய கருத்து என்று கொண்டு விட முடியாது. திருமந்திரத்தின் பாடல்களை முழுவதையும் வாசித்து பார்க்க வேண்டும். அப்பொழுது மாத்திரமே திருமூலர் என்ன சொல்ல வருகிறார் என்பது நமக்கு முழுமையாக தெரியும். ஆங்காங்கே சில வகையான மறைபொருளான சூத்திரங்களை வைத்தே சித்தர் பெருமக்கள் நூல்களை உருவாக்குகிறார்கள். சூத்திரத்தில் இருக்கக்கூடிய முடிச்சுக்களை அவிழ்ப்பதற்கு தவம் செய்யக்கூடியவரால் மாத்திரமே முடியும். மற்றவரால் அது முடியாது என்பதே உண்மையின் தத்துவமாகிறது.
எட்டினில் எட்டு அறையிட்டு ஓர் அறையிலே கட்டிய ஒன்று எட்டாய் காண நரையிட்டு சுட்டி இவற்றை பிரணவம் சூழ்ந்திட்டு மட்டும் உயிர்கட்கு உமாபதியான் உண்டே. உமாபதியான் என்று இங்கே சொல்லுவது என்ன? பிறவியை பற்றி சொல்லுகிறது. 8க்கு 8 அறை, மேலே 8 கோடு கீழே 8 கோடுமாக ஒரு எந்திரத்தை வரைந்து அந்த எந்திரத்திற்குள்ளே பலவிதமான அட்சரங்களை எல்லாம் போட்டு அதற்குள்ளே பிரணவத்தை குறிக்கும் விதமாக ஓம் என்கிற அட்சரத்தை கூட்டி அதற்குள்ளே பலவிதமான பீஜ மந்திரங்களை எல்லாம் இட்டு இப்படி எந்திரங்களை வரைந்து அந்த எந்திரங்களை பற்றியதான பூஜைகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக பிறவி உண்டு. இதை திருமூலர் சொல்லுவதற்கு என்ன காரணம்? நாம் சொல்லி இருக்கக்கூடிய உண்மையின் தத்துவங்களை புரிந்து கொள்ளுங்கள். அதை புரிந்து கொள்ளாத வகையிலே ஏதோ எந்திர தந்திரங்களை வைத்து காரியங்களை சாதிக்க முடியும் என்று கருதி இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு உமாவும் பதியும் உண்டு. அதாவது ஜீவசக்தியாகிய வாயு, ஜீவன் என்கிற இந்த இரண்டு நிலை இருக்கும். இந்த இரண்டு நிலை எப்போது வருகிறது? உடல் எடுத்த போது வருகிறது. ஜீவசக்தியாகிய வாயு ஜீவனிலே ஒடுக்கம் பெற்றிருக்கும் போது அங்கே சிவம் இருக்கிறது, பராபரம் இருக்கிறது, வேறு ஏதுமே இல்லை. சிவம் சலனப்படும் போது பிறவி ஏற்படுகிறது. சிவன் சலனமில்லாமல் இருக்கும் போது முத்தி மோட்சம் சித்திக்கிறது. உண்மையை புரிந்து கொண்டு விட்டால் பிரணவ தத்துவம் நமக்கு புரிந்துவிடும். இதைத்தான் இத்திருப்பாடல் நமக்கு சொல்லுகிறது. நம் முதல் அவ்வொடு நாவினர் ஆகிய எம் முதலாகிய எட்டிடை உற்றிட்டு உம் முதலாகவே உண்பவர் உச்சிமேல் உம் முதலாய் அவன் உற்று நின்றானே. நம் எம் உம் இந்த வார்த்தைகளை பாருங்கள். ந ம சி வ ய என்பதை பற்றியே இது சொல்லுகிறது. ந என்பது நிலத்தை குறிக்கிறது, ய என்பது ஆகாயத்தை குறிக்கிறது. நிலம் முதலாக ஆகாயம் வரையாக இருக்கக்கூடிய இந்த ஐந்து பூதங்கள் சிரத்திற்குள்ளே தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இவற்றை எட்டிடை உற்று உம் முதலாக உண்பவர் உச்சி மேல் அவன் உற்று நின்றான் என்று குறிப்பிடுகிறார். எட்டு என்று சொல்லப்பட்டது அ என்கிற சந்திரகலை, உம் என்று சொல்லப்பட்டது உ என்கிற சூரியகலை. சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டையும் உண்பவர் அதை சரியாக வாசியாக மாற்றி அண்ணாக்கு பாதை வழியாக சிரத்திற்குள்ளே உணவாக மாற்றி உண்ணக்கூடியவர், வாசியை உண்ணக்கூடியவர் உச்சிமேல் சிரசின் உச்சிக்குள்ளே இருக்கக்கூடிய உம் முதலாய் அவன் உற்று நின்றானே, சீவனாகிய சிவனை சென்றடைய முடியும். எத்தனை விதமான பாடல்களை சொன்னாலும் அத்தனை விதமான பாடல்களும் நிச்சயமாக ஜீவனையும் ஜீவனை சென்றடைவதற்கான மார்க்கத்தையும் தான் குறிக்கிறதே அல்லாது வேறல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நின்ற அரசம் பலகை மேல் நேராக ஒன்று இடை மவ்விட்டு ஓலையிற் சாதகம் துன்று மெழுகை உள்பூசி சுடரிடை தன்ற வெதுப்பு இட தம்பனம் காணுமே. எட்டு விதமான காரியங்களை யோகிகள் செய்கிறார்கள். அட்ட கர்மங்கள் என்று சொல்லுவார்கள், என் வகை சித்துக்கள் என்று சொல்லுவார்கள். இதிலே பலவிதமான தத்துவங்களை புதைத்திருக்கிறார்கள். தம்பனம் என்பது அசையவிடாமல் ஓரிடத்தில் நிறுத்தக்கூடிய தத்துவத்தை குறிக்கிறது.
தம்பனம், வசியம், மோகனம், மாரணம், வித்துவேஷனம் இப்படியாக பலவிதமான நிலைகளை சித்தர்கள் கடைபிடிக்கிறார்கள். தம்பனம் என்று சொல்லுவது அசைவிடாதபடியாக ஓரிடத்திலே ஸ்தம்பித்து நிற்க வைப்பது. எதை தம்பித்து நிற்க வைக்க வேண்டும்? மனதை தம்பித்து நிற்க வைக்க வேண்டும். மனதை நிறுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கு முறையாக வாசி பழக வேண்டும். அரசம் பலகை மேல் நேராக ஒன்றிடை மவ்விட்டு ஓலையில் சாதகம் துன்று மெழுகை உள்பூசி சுடரிடை தன்ற வெதுப்பு இடத் தம்பனம் காணுமே என்று சொல்லியதால் ஏதோ அரச மரத்து பலகையை கொண்டு வந்து அதிலே எந்திரத்தை வரையச் சொல்லி அதிலே பலவிதமான மந்திரங்களை எல்லாம் சொல்லி பூஜை செய்ய சொல்லி இருக்கிறார் என்று புரிந்து கொண்டு விடக்கூடாது. அரசமரம் என்று சொல்லப்பட்டது நம்முடைய மனதை, நம்முடைய உடலைத்தான். மனிதனை பற்றி சொல்லும் போது ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் தலைகீழாக வளரும் விருட்சம் என்று சொன்னார்கள். தலை மேலே அப்படியே இருக்கிறது, கைகளும் கால்களும் நீண்டு வளர்ந்து கொண்டே செல்லுகின்றன. மனிதன் இப்படித்தான் வளர்ந்து கொண்டிருக்கிறான். இந்த மனத்தை, இந்த உடலை அரச மரத்திற்கு ஒப்பாக திருமூலர் குறிப்பிடுகிறார். இது காரணமாகவே மனித உடல் என்கிற இந்த ஜீவ விருட்சத்தை சரியாக புரிந்திருக்க வேண்டும். இந்த ஜீவ விருட்சத்திற்குள்ளே மனம் என்கிற ஒன்றுதான் இந்த விருட்சம் வளர்வதற்கான அடிப்படையாக இருக்கிறது. அந்த மனத்தை சரியாக சுழுமுனை மையத்திலே நிறுத்தி பழக வேண்டும், தம்பனம் செய்விக்க வேண்டும். அந்த தம்பனத்தை செய்யக்கூடிய காரியத்திற்குத்தான் வாசி பயன்படுகிறது. அதை விடுத்து புறத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களையோ விலங்குகளையோ வேறு எதையோ தம்பனம் செய்வதற்கான மந்திரங்களை அரசமர பலகையிலே வரைய வேண்டும் என்று புரிந்து கொண்டிருந்தால் அது தவறாகி போய்விடும் என்பதையே இத்திருமந்திர பாடலில் உள்ளீடாக இருக்கக்கூடிய கருத்தாக நாம் உணர வேண்டியிருக்கிறது. கரண இரளி பலகை யமன் திசை மரணம் 8 எட்டின் மகார எழுத்திட்டு மரணம் இல்லை ஐங்காயம் பூசி அடுப்பிடை முரணிற் புதைத்திட மோகனமாகுமே. இந்த வார்த்தைகளை பாருங்கள், குழப்பமான ஒன்றை சொல்லியிருப்பதாகவே தோன்றும். யமன் திசை தெற்கு திசை. தெற்கு திசையை ஒரு குறிப்பிட்ட ஒரு மரப்பலகையை கொண்டு வந்து அந்த மரப்பலகையிலே மகாரத்தை குறிக்கக்கூடிய எழுத்தை இட்டு அதில் ஐங்காயம் என்று சொல்லக்கூடிய பலவிதமான வாசனாதி திரவியங்களை பூசி அதை அடுப்பிலே வைத்து அதை அடுப்படியிலே புதைத்து வைத்திருந்தால் உனக்கு மோகனம் உண்டாகும். ஏதாவது பொருத்தமாக இருக்கிறதா? ஏதுமே இல்லை. மோகனம் என்று சொல்லப்படுவது வசியப்படுத்துவது. ஐங்காயம் என்று சொல்லப்பட்டது 5 புலன்கள். அடுப்பு என்று சொல்லப்பட்டது 3 நிலைகளை கொண்டிருப்பது. ஒரு அடுப்பு என்று சொன்னால் 3 கற்களை கொண்டு அடுப்பு மூட்டப்படுகிறது. அடுப்பு என்பது சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை அல்லது இடதுகண் வலதுகண் சுழுமுனை, நெற்றி மத்தியம் என்று சொல்லக்கூடிய இடங்களாக இருக்கிறது. இதிலே மகார எழுத்து என்று சொல்லப்பட்டது சுழுமுனை மையத்தைத்தான் காட்டுகிறது. எட்டின் மகார எழுத்து என்று சொல்லியதால் 8 என்று சொல்லப்பட்ட சந்திரகலையை சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி யோக சாதன பயிற்சியை செய்யும் போது உங்களுக்கு மோகனம் சித்திக்கும். அதாவது மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார்.
ஒருவரை தம்பனம் செய்ய அசையவிடாமல் கட்டி வைக்கவோ ஒருவரை வசியம் செய்யவோ ஒரு யோகியால் முடியும். எப்போது தன்னுள் இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை தனக்குள்ளேயே மேலும் கீழுமாக நடத்தி ஜீவனை சரியாக மேன்மைப்படுத்தி தன்னை பக்குவப்படுத்தி கொண்டு விட்ட ஒரு யோகி நினைத்த காரியங்களையெல்லாம் சாதிக்க வல்லவனாகிறான் என்பதை இதன் பொருளாகிறதே அல்லாது யந்திரங்களை வரைந்து அதற்கு பூசைகளை செய்ய வேண்டும் என்கிற கருத்து இங்கே இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.